வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மம்சாபுரம் பேரூராட்சியில் தாமரைக்கனியின் இரண்டாவது மகன் தங்கமாங்கனி, இவர் தற்போது திமுகவில் கவுன்சிலராக இருக்கார். இந்த தங்கமாங்கனி மதன்குமார் அப்படிங்கிற ஒரு விவசாயியோட நிலத்தை மறித்து பெரிய காம்பவுண்ட் சுவர் எடுத்து அதுக்கு பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி மாதிரி கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. காம்பவுண்ட் சுவர் கட்டி முடிச்சிட்டாரு. தண்ணி தொட்டி கட்டுறதுக்கு அந்த சின்டெக்ஸ் டேங்க் வைக்கிறதுக்கு மேடை மட்டும் போட்டு வச்சிருக்காரு. இந்த செய்தியை பார்த்துட்டு நான் இன்றைக்கி நேரடியாகவே ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். அந்த மதன்குமாரோட ஃபோன் நம்பர் எதுவுமே என்கிட்ட இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி பூராவும் அந்த இடத்துல சுற்று சுற்றுன்னு சுற்றி எப்படியோ அவரை கண்டுபிடிச்சி அவருடைய இடத்துக்கே அவரை கூட்டிகிட்டு போயிட்டு அவரை ஒரு பேட்டியும் எடுத்திருக்கேன். அவரை நான் பேட்டி எடுத்ததை இந்த காணொளியில் இணைப்பாக கொடுக்குறேன் நான். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த தங்கமாங்கனி தாமரைக்கனியோட இரண்டாவது மகன். பொதுவாக அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும், தாமரைக்கனி முதல்ல எம்ஜிஆருடைய ஆதரவாளராக இருந்தார். அதற்கு பிறகு அவருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆகாமல் போயிடுச்சு. தாமரைக்கனியின் முதல் மகன் இன்பத்தமிழன் வந்து தன்னுடைய தந்தையே அரசியல் எதிர்த்தாப்புல. அப்புறம் தாமரைக்கனி வந்து திமுக பக்கம் போயிட்டார். சட்டமன்றத்தில் தாமரைக்கனி வந்து எம்ஜிஆரே பார்த்து மிரண்ட ஒரு நபராக இருந்தார். தாமரைக்கனியோட கையில் வந்து எப்போவுமே 2 மோதிரம் இருக்கும். அந்த மோதிரத்தில் வந்து விஷம் இருக்குது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. தாமரைக்கனி வந்து KKSRோட முகத்தில் வந்து ஆசிட் அடித்தவர். ஒரு காலத்தில் எலியும் பூனையுமா இருந்த KKSRும் தாமரைக்கனியும் செல்வி ஜெயலலிதாவுக்கும் தாமரைக்கனிக்கும் இடையில அரசியல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டதும், திமுகவுக்கு தாமரைக்கனி வந்ததும் KKSRும் மனசார தன்னுடைய விரோதத்தை மறந்து அவர் அரவணைச்சிக்கிட்டார். ஆனால் இன்னைக்கு தாமரைக்கனியோட இரண்டாவது மகனான தங்கமாங்கனியும் KKSRோட மகன் ரமேஷ் இவங்க 2 பேரும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். திருப்பிய சொல்கிறேன், தாமரைக்கனியின் இரண்டாவது மகன் தங்கமாங்கனியும் KKSRோட மகன் ரமேஷ் இவங்க 2 பேருமே ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருக்கிறார்கள்.
என்னடா இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இந்த அளவுக்கு அட்டகாசம் நடக்குதே அப்படின்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சிருக்கேன். வருவாய்த்துறையிலும் ஊரக வளர்ச்சித்துறையிலும் ரொம்ப அட்டகாசம் நடக்குதே, ரொம்ப ஊழல் நடக்குதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அதற்கான விடை எனக்கு இன்றைக்கி தான் கிடச்சிது. என்னன்னா, சாத்தூர் ராமச்சந்திரனும் தங்கமாங்கனியும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். சாத்தூர் ராமச்சந்திரனின் மகன் ரமேஷும் தாமரைக்கனியின் இரண்டாவது மகன் தங்கமாங்கனியும் ரொம்ப நெருக்கமானவங்க. KKSSR தங்கமாங்கனிக்கு முழு ஆதரவு கொடுக்குறாரு. அதனால தான் இந்த பகுதியில் எந்த விஷயத்தையுமே பண்ண முடியறதில்ல. அதாவது எந்த விதமான ஒரு நல்லதையும் பண்ண முடியறதில்ல. வருவாய்த்துறையாகட்டும் ஊரக வளர்ச்சித்துறையாகட்டும் எல்லாத்துலேயுமே ஊழல் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த திமுக பெல்ட் ஆயிடுச்சு. இந்த ஏரியா வந்து ஒரு காலத்தில் அதிமுக கோட்டையாக இருந்தது, இப்போ திமுக பெல்ட் ஆயிடுச்சு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நேராக போயிட்டு அந்த விவசாயி மதன்குமாரை பேட்டி அடித்தேன். அதுக்கு பிறகு அவர்கிட்ட என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை மேடம், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருக்கேன், அவங்க வந்து எனக்கு சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அந்த சிஎஸ்ஆர் காப்பி வச்சு நீங்கள் நாக்கு வலிக்கலாம் அப்படின்னு. இன்னும் ஒரு சில இடத்துக்குலாம் நான் பெட்டிஷன் அனுப்பியிருக்கேன், அதோட அக்னாலஜ்மெண்ட் கார்டு வரட்டும் அப்படின்னாரு. அதை வச்சு நீங்கள் நாக்கு வலிக்க தான் செய்யணும் அப்படின்னு. அப்புறம் கோர்ட்டில் கேஸ் போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அதுவும் உங்களுக்கு வேலைக்காகாது சார், இருந்தாலும் என்னுடைய Vamanaa சேனல் உங்களுக்கு என்றைக்குமே சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதாவது இந்த Vamanaa சேனலின் மூலமாக பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்களுக்கு யாருடைய ஆதரவும் இல்லை, ஆனால் நீங்கள் ஒரு நேர்மையானவர், தூய்மையானவர், உங்கள் தரப்பில் எந்த விதமான தவறும் இல்லை, ஆனால் ஒரு அதிகார திமிரோட யாராவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக முன்ன பின்ன எனக்கு தெரியாத நபராக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் உதவி கேட்கலாம். எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் கட்டாயமாக Vamanaa சேனல் களத்தில் நின்று உங்களுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த காணொளி மூலமாக நான் தகவலாக சொல்ல விரும்புகிறேன். யாராக இருந்தாலும் உங்கள் தரப்பில் நியாயம் இருந்தால் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உதவி செய்வேன். இந்த காணொளி மூலமாக திருப்பியும் கடைசியாக நான் ஒரு எச்சரிக்கை கொடுக்க விரும்புகிறேன். வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஆளும் கட்சியான திமுக, இந்த விருதுநகர் மாவட்ட காவல்துறை மற்றும் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின், வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, இன்னும் ஒரு சில திமுக அல்லக்கைகள் எல்லாருக்குமே நான் ஒரு எச்சரிக்கை கொடுக்க விரும்புகிறேன். இந்த விருதுநகர் மாவட்டம் முழுவதும் ஒரு தவறு நடக்குது. அது என்னென்னா, அங்கங்கே ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னா தண்ணி தொட்டியை கட்டி விட்டுறீங்க. இன்னைக்கு கூட நான் போய் பார்த்தேன் இல்லையா, விவசாயி மதன்குமார், அது 30 அடி பொதுப்பாதை. அந்த பொதுப்பாதையை ஆக்கிரமித்து தாமரைக்கனியோட மகன், இரண்டாவது மகன் தாமரைக்கனியோட இரண்டாவது மகன் தங்கமாங்கனி தண்ணி தொட்டி கட்டுறதுக்கும் காம்பவுண்ட் சுவர் கட்டுறதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. காம்பவுண்ட் சுவர் கட்டி முடிச்சிட்டாரு. அடுத்தது தண்ணி தொட்டி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இதை நான் ஒரு எச்சரிக்கையாகவே கொடுக்குறேன். இந்த விருதுநகர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 3 இடத்துல இருக்குது. தெரியாமல் இன்னும் எத்தனை இடத்துல இருக்குதுன்னு தெரியல. தயவு செய்து ஊரக வளர்ச்சித்துறை இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். சட்டமன்றத்தில் குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் முறையான அனுமதி பெற்று அரசு இடத்துல பொதுப்பாதையிலையோ அல்லது நீர்பிடிப்பு பகுதியிலையோ எந்த விதமான கட்டுமான பணியும் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போடணும். எங்கள் ஏரியாவில் கூட மாவட்ட கவுன்சிலர் தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பாதை நீர்பிடிப்பு பகுதியில் தண்ணி தொட்டியை கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிலுத்தூர் வட்டாரம் மம்சாரம் கிராமத்துலேருந்து மதன் பேசுகிறேன்.
அதே மாதிரியான ஒரு ஆக்கிரமிப்பு தான் தாமரைக்கனியின் இரண்டாவது மகனான தங்கமாங்கனி விவசாயி மதன்குமாருக்கு பண்ணி அவருக்கு தொந்தரவு தர்றாரு.
என்னோடய விவசாய நிலம் பக்கத்தில் மரசமைகள் அருகில் இருக்குது. இதில் விவசாயம் செய்ய வர்றதுக்கு இடைஞ்சலா முன்னாள் எம்எல்ஏ தாமரக்கனி அவர்கள் மகன் 10ஆம் வார்டு கவுன்சிலர் தங்கமணி அவர்கள் வந்து என் பாதையில் 30 அடி பாதையை குறுக்க தடுப்பு சுவர் வச்சு என்னை விவசாயம் பார்க்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காரு.
Vamanaa சேனல் மட்டும் கிடையாது, நானும் தனிப்பட்ட முறையில் அவருக்கு சட்டப்படி என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எல்லாத்தையுமே பண்ணி அவருக்கு உறுதுணையாக இருப்பேன்.
அரியாள் அடித்து மிரட்டுறாரு. எனக்கு 10 லட்சம் கொடுத்தா தான் எடுப்பேன்னு சொல்லி மிரட்டி வர்றாரு. இது சம்மந்தமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை.
அதே போல் இந்த தாமரைக்கனி எப்படிப்பட்டவர் அப்படின்னா, எம்ஜிஆரே அவரை பார்த்து வியந்து பாராட்டியிருக்காரு.
விவசாயத்துக்கும் எனக்கும் எந்த ஒரு சேதாரம் வந்தாலும் தங்கமணி அவர்கள் பொறுப்புன்னு சொல்லிக்கிறேன்.
சட்டமன்றத்தில் அவரை பார்த்து பொதுவாகவே எல்லாருமே அலறி போயிருந்திருக்காங்க.
எனக்கு இந்த நடவடிக்கை எடுத்து இந்த தடுப்பு சுவரை அகற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
ஆனால் அவர் நல்ல விஷயத்துக்கு தான் அவருடைய ரவுடிசத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. உதாரணமாக தீகா வீரமணி வந்து தொடர்ந்து பிராமணர்களுக்கு அச்சுறுத்தல் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ பிராமணர்கள் வந்து தாமரைக்கனிக்கிட்ட முறையிட்டிருக்காங்க, தீகா வீரமணி எங்களுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் கொடுக்குறாரு அப்படின்னு. உடனே தாமரைக்கனி அந்த வழியாக மீட்டிங் முடிச்சுட்டு தீகா வீரமணி வரும்போது தீகா வீரமணியை அடிச்சிட்டார். அந்த அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமான நபர் தன்னுடைய முரட்டுத்தனத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தியிருக்கார். ஆனால் தாமரைக்கனியின் இளைய மகனான தங்கமாங்கனியும் KKSR மகன் ரமேஷும் தொடர்ந்து இந்த விருதுநகர் மாவட்டத்தில் அநியாயம் அட்டகாசம் பண்ணுறாங்க. முந்தானத்து கூட ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ.
அப்போ ராஜா சொல்லி தான் நீங்கள் பண்ணுறீங்களா?
பெரியசாமி வீட்டில் பெரிய அளவில் ரெய்டு நடந்திருக்கு.
ஆ சார்,
அதனால் இந்த ஆட்சி வர்ற 2026 அடியோட நாசமாக போகிறதுக்கு முக்கியமான காரணம் தாமரைக்கனியின் இரண்டாவது மகன் தங்க மாங்கனியும்
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது ராஜா காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதானே ஐயா? யார்? சரி, இது பாதை என் இடத்த வரைக்கும் முட்டை விட்ருக்காங்க.
KKSRின் மகன் ரமேஷும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன்.
ஆ சார், இல்லை, பாதை இடத்த வரைக்கும் முட்டை விட்ருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
போன ஆப்பில் தான் இருக்குது.